வணக்கம் தமிழ் உறவுகளுக்கும் அண்ட் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும். இரண்டு நாட்களாக தமிழக வெற்றிக் கழகத்தின் பூத் கமிட்டி மாநாடு கோவை மாநகரில் நடைபெற்றது. ஸோ இந்த பூத் கமிட்டி மாநாட்டிற்காக நம்மளுடைய தளபதி அவர்கள் கோவை மாநகரத்திற்கு சென்றிருந்தார். அப்பொழுது அங்கே மக்கள் வந்து கொடுத்த வரவேற்புலாம் வந்து உண்மையிலே மெய்சிலிருக்க வைத்ததுங்க. அந்த அளவிற்கான வரவேற்பு, அன்பு, ஆரவாரம் எல்லாமே வந்து தளபதி அவர்களுக்கு ஒரு ரூபாய் காசு கூட கொடுக்காமல் அந்த அளவுக்கு வந்து மக்கள் கூடுறாங்க அப்படின்னா இந்த காலகட்ட அரசியலில் வந்து மிகவும் யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம். ஏன் அப்படின்னா இப்போ உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள்லாம் ரோட் ஷோ நடத்தணும் அப்படின்னா எங்கெங்கே இருந்தோ ஆட்களை கூட்டிகிட்டு வந்து பஸ்லேயோ டெம்போலையோ அழைச்சிட்டு வந்து அவங்களுக்கு காசை கொடுத்து பிரியாணி கொடுத்து அப்புறம் கோட்டர்லாம் வாங்கி கொடுத்து இது போல் நிறைய வாங்கி கொடுத்து தான் மக்கள் வந்து கூட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்குது. ஆனால் தமிழக வெற்றி கழகத்துடைய தளபதி அவர்கள் வந்து கோவை மாநகருக்கு வந்து விமான நிலையத்திற்கு கரெக்டாக பதினோரு மணிக்கு வருவதாக தகவல். ஆனால் ஐந்து மணிலேருந்தே வந்து தமிழக வெற்றி கழக தோழர்களும் ரசிகர்களும் கோவை மாநகரில் உள்ள பொதுமக்களும் வந்து கூடி தளபதி அவர் வந்து வரவேற்ற விதம் வந்து உண்மையிலே வந்து பயங்கரமாக இருந்துச்சு, மெய்சிலிருக்க வைத்தது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு வந்து மற்ற கட்சி தலைவர்கள், மற்ற கட்சி தொண்டர்கள், அல்லு சில்லு கட்சிகள்லாம் வந்து எப்படிங்க வந்து ஒரு இதுவாக இருப்பாங்க. ஸோ நம்ம மீது வந்து விமர்சனம் வைக்கணும், நம் கட்சியை வந்து எப்படியாவது மக்கள் மத்தியில் வந்து டேமேஜ் பண்ணணும், அதற்காக வந்து நம்ம எந்த அளவுக்கு இறங்கி வேலை பார்க்கணுமோ அந்த அளவுக்கு வந்து இறங்கி வேலை வேலை பார்த்துட்டு இருக்காங்க. சோசியல் மீடியாவாக இருக்கட்டும், நியூஸ் சேனலாக இருக்கட்டும், ஏகப்பட்ட விஷயங்களை பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் நம்மளால் பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ பூத் கமிட்டி மாநாடு. ஸோ இது முதல்ல எதற்காக நடத்துனாங்க அப்படின்னா, ஸோ தமிழக வெற்றி கழகத்திற்கு வந்து கட்டமைப்பு இல்லை, அவங்களுக்கு வந்து எப்படி சொல்கிறது, ஒரு மாவட்ட செயலாளர் கிடையாது, ஒரு நகரம் கிடையாது, ஒரு ஒன்றியம் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சில தற்கூரிகள், அதாவது பத்திரிகையாளர் அப்படிங்கிற போர்வையில் வந்து சில தற்கூரிகள், அதில் வந்து முதல் ஒன்றாம் நம்பர் தற்கூரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரவீந்திர துரைசாமி. ஸோ இந்த ரவீந்திர துரைசாமிங்கிற சொட்டை வந்து பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் நம்ம தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி தான் வந்து அவன் வந்து பேசிகிட்டே இருக்கான். ஸோ அவங்கெல்லாம் வந்து ஒன்றும் அந்த அளவுக்கு கிடையாதுங்க, அவங்களுக்கு கட்டமைப்பு கிடையாது, எதுவுமே கிடையாது. விஜயெல்லாம் வந்து இந்த அரசியலில் வந்து தோத்துருவார் அப்படின்னு சொல்லிட்டு எங்கே பார்த்தாலும் போய் உக்காந்து உக்காந்து ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்கான் அந்த ரவீந்திர துரைசாமி. ஏன் அப்படின்னா அவன் வந்து காசுக்காக கூலிக்காக மாரடிக்கிற ஒரு எச்ச பொறுக்கி தான் வந்து அந்த ரவீந்திர துரைசாமி. ஸோ அவனை போல நிறைய பேர் வந்து பத்திரிகையாளருங்கிற போர்வையில் வந்து தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி ஏகப்பட்ட விமர்சனங்கள் வைத்துட்டு இருக்காங்க. ஸோ அதற்கெல்லாம் வந்து பதிலடி கொடுக்கும் விதமாக தான் வந்து தளபதி அவர்கள் வந்து பூத் கமிட்டி மாநாடு நம்ம வைக்கணும். ஸோ தமிழ்நாட்டில் வந்து நாலு இடங்களில் வந்து நம்ம பூத் கமிட்டி மாநாடு வைக்கணும். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா கோவை, அடுத்தது திருச்சி, அடுத்தது மதுரை, அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அது எந்த ஏரியான்னு எனக்கு சரியாக தெரியல, ஓகேங்களா? ஸோ நாலு இடத்துல வந்து நம்ம பூத் கமிட்டி மாநாடு நடத்துகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் முதல் கட்டமாக தான் வந்து கோவையில் நடத்துனாங்க. ஸோ கோவையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து பூத் கமிட்டி மாநாடா இல்லை மாநாடா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த அளவுக்கு கூட்டம். ஏன் அப்படின்னா ஸோ தளபதி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாலே வந்து அந்த இடத்துல வந்து மக்கள் கூட்டம் வந்து திரளாக வரும். அது வந்து யாராலையுமே கட்டுப்படுத்த முடியாது. ஸோ தமிழக போலீஸுமே வந்து இதில் வந்து எப்படி சொல்கிறது, தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னு சொன்னோம். ஸோ முதல்ல வந்து தமிழக வெற்றி கழகம் வந்து மாநாடு நடத்தும் போதே வந்து அந்த அளவுக்கு பாதுகாப்பு கொடுத்தாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஏன் அப்படின்னா போலீஸ்லாம் நின்னாங்க, அவங்க நின்றுக்கிட்டது மட்டும்தான் இருந்தாங்களே தவிர அந்த வந்து கூட்டத்தை வந்து எப்படி வந்து வரைமுறை பண்ணணும், ஸோ எந்த அளவுக்கு வந்து கூட்டத்தை வந்து நம்ம திசை திருப்பணும் அப்படின்னு எந்த ஒரு விஷயமும் பண்ணல. எல்லாருமே நின்றுக்கிட்டு இருந்தாங்க, காக்கி கலர் சட்டை போட்டுக்கிட்டு நின்றுக்கிட்டு இருந்தாங்களே தவிர மற்றபடி அவங்களோட வேலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. ஸோ ஏன் அப்படின்னா தமிழக அரசு அவங்களுக்கு கொடுத்த அஜெண்டா அப்படி. ஸோ அதற்கேற்ற மாதிரி அவங்க வந்து அவங்களுடைய வேலையை செஞ்சாங்க. ஸோ அதே போல் தான் வந்து கோவை மாநகரிலுமே வந்து போலீஸ்காரங்க வந்து எந்த அளவுக்கு பாதுகாப்பு ஒன்றுமே பாதுகாப்பே கொடுக்கல. ஸோ அதனால தான் வந்து தளபதி அவர்கள் என்ன பண்ணுறாங்க, பவுன்சர், தனியார் பவுன்சர்களை வைத்து எந்த அளவுக்கு கட்டுப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு கட்டுப்படுத்தி ஒரு ப்ரைவேட் இதுவாக தான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மக்களுக்காக களத்தில் இறங்க வரோம் அப்படிங்கும்போது அதற்கான பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழக அரசோடைய கடமை. அதை செய்ய மாட்டாங்க. என்னமோ அவங்க கட்சி கூட்டம் நடத்தினா மட்டும்தான் அவங்க பாதுகாப்பு கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பில் தான் வந்து காவல்துறை இயங்கிக்கிட்டு இருக்கு, ஓகேங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, இன்னும் ஒரு சில அல்லு சில்லு அல்லு சில்லறை கட்சிகள் வந்து இன்னமும் நம்ம மீது வந்து விமர்சனம் வச்சுட்டு இருக்காங்க. சரி, ஓகே, நம்ம பூத் கமிட்டி மாநாட்டை நடத்தணும், நம்மளுடைய எதிரி யார், நம்மளுடைய கொள்கை எதிரி யார், நம்மளுடைய அரசியல் எதிரி யார் அப்படிங்கிறத நம்ம தளபதி அவர்கள் வந்து டிக்ளேர் பண்ணிட்டாங்க. ஸோ இதை தவிர்த்து சில ஆமை குஞ்சுகள், ஆமை குஞ்சுகள் அப்படின்னா வந்து இந்த நாம் தமிழர் கட்சி. ஸோ பதிமூணு பதினைந்து வருடமாக வந்து கட்சி நடத்திட்டு இருக்காங்க. இன்னமும் அவங்களால வந்து ஒரு டெபாசிட் கூட வாங்க முடியல. ஆனால் வந்து அவங்க வந்து நம்ம கட்சிக்கு வந்து ஏதோ அட்வைஸ் சொல்கிறாங்க. ஸோ அட்வைஸ் சொல்கிறதுல நமக்கு பிரச்சனை கிடையாதுங்க. அட்வைஸ் சொல்கிறதுக்கு குறைந்த ப பட்சமாவது வந்து என்ன பண்ணணும், ஒரு தகுதி வேணும். அந்த தகுதி வந்து நாம் தமிழர் கட்சிக்கு எவனுக்குமே கிடையாது அப்படிங்கிறதான் இந்த வீடியோ வாயிலாக சொல்லிக்கிறேன். எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்களும் வந்து பதினஞ்சு வருஷமாக கட்சி நடத்துனீங்க. பதினஞ்சு வருஷமாக கட்சி நடத்தி மக்கள் மத்தியில் உங்களுக்கு கிடைச்ச பேர் என்ன? டெபாசிட் இல்லாத கட்சி, மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படாத கட்சி, புரியுதுங்களா? ஸோ நாங்கள் வந்து நாம் தமிழர் கட்சியை ஒரு பொருட்டாகவே நினைக்கவே இல்லை. ஆனால் நாங்கள் ஒரு மீட்டிங் நடத்தினாலும் சரி, ஒரு கூட்டம் நடத்தினாலும் சரி, அதை வந்து கிரிட்டிசிசம் பண்ணி பேசுறது. நாங்கள் இவர் வந்து புஸ்ஸி ஆனந்தன் வந்து அப்படி பேசுகிறாரு, இவர் வந்து இப்படி பேசுகிறாரு, இவரெல்லாம் வச்சு வந்து விஜய் வந்து எப்படி வந்து கட்சி நடத்த போகிறாரு, இதில் வேற வந்து மக்கள் இவர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக போகிறார். ஆமாண்டா, நாங்கள் சொல்கிறோம் முதலமைச்சராக தான் போகிறோம், நீ வேணா பாரு, புரியுதா? உங்களை விட அதிகமாக ஓட்டு வாங்கிட்டா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, தூக்குமாட்டி சாவுறீங்களா? நான் அப்படி தான் நமக்கு கேட்க சொல்லுது. ஏன் அப்படின்னா நம்ம இவனும் நாம் தமிழர் கட்சியோ சீமானையோ நம்ம வந்து ஒரு பொருட்டாகவே நினைக்கிறது, அது ஒரு கட்சியே கிடையாது. அது வந்து ஒரு திரள் நிதி குரூப் அப்படிங்கிறத நம்மளுடைய கட்சியுடைய தோழர் வந்து இதற்கு முன்னாடி அறிக்கையாக சொல்லியிருக்காங்க.
அதற்குமே ஒட்டுமொத்தமாக பொங்கிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நம்ம தோழர்கள் கொடுத்த அடியில் வந்து கொஞ்சம் பேக் வாங்கினாங்கன்னு வச்சுங்க. திரும்பவும் நம்ம எந்த ஒரு கூட்டம் நடத்தினாலும் சரி, எந்த ஒரு மாநாடு நடத்தினாலும் சரி, உடனே இந்த சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இடும்பவனம் கார்த்தியாக இருக்கட்டும், ஏதோ நம்ம கட்சிக்கு வந்து அட்வைஸ் சொல்கிற. டேய், அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு நீ யார்? நீ எம்எல்ஏவா, எம்பியா? மக்களால் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏவா, இல்லை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியா? எத்தனை வாட்டி நீ சட்டமன்றத்துக்கு போயிருக்க, எத்தனை வாட்டி நீ பாராளுமன்றத்துக்கு போயிருக்க? நீ வந்து இன்னொரு கட்சிக்கு வந்து அட்வைஸ் சொல்கிற. இன்னமும் நீ வந்து ஒரு கேண்டிடேட்டாக கூட நிற்கல. சாட்டை துரைமுருகன் வந்து இன்னமும் வந்து ஒரு தொகுதியில் வந்து கேண்டிடேட்டாக கூட நிற்க தகுதி இல்லாத நீ வந்து எங்கள் கட்சிக்கு வந்து அறிவுரை சொல்கிற. புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, நீ யாரு? புரியுதா? அவர் வந்து முன்னாள் எம்எல்ஏ, மக்களால் அங்கீகரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏ, நீ யாரு? சும்மா ஒரு சேனல் ஒன்று வச்சுக்கிட்டு வாயை வாடகை கொடுத்து இந்த கட்சியை குறை சொல்லிக்கிட்டு அந்த கட்சியை குறை சொல்லிக்கிட்டு, இதில் உனக்கு கட்சியில் வேற ஒரு பதவி. என்ன பதவி? நம்ம கொள்கையை பரப்பு செய்யலை. என்ன கொள்கை இருக்கும் உன் கட்சிக்கு? தமிழ் தேசியம் அப்படின்னா என்ன? தேசியம் என்பது என்னது? முதல்ல தேசியம் என்பது தமிழ் சொல்லா? ஸோ தேசியம் என்பது த அவங்களுக்குன்னு தனி வரையறை வேணும். அப்படின்னா தே தமிழ் தேசியம்னு பேசுகிறீங்க அப்படின்னா நீங்கள் இந்தியாவிலேருந்து வந்து தமிழ்நாட்டை தனியாக பிரித்து கேட்க போகிறீங்களா? அதுக்கான எத்தனை போராட்டம் நடத்திருக்கீங்க? ஸோ இதெல்லாம் பேசுகிறதுக்கு இந்த சாட்டை துரைமுருகனுக்கு இடும்பவன கார்த்திக்கெல்லாம் வந்து தகுதி இருக்கா? ஏன்னா நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வந்து அறிவுரை சொல்கிறீங்க. ஏன்டா அறிவுரை சொல்கிற அளவுக்கு நீங்கள் என்னால் அவ்வளோ பெரிய ஆளாக கேட்குறாங்க. நீங்கள் வந்து இந்த உலக தமிழர்களும் இலங்கை தமிழர்களும் வச்சு கட்சி நடத்திக்கிட்டு இருக்கீங்க, அவங்கள்ட்ட பிச்சை எடுத்து கட்சி நடத்திட்டு இருக்கீங்க. நீங்கள் வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து நோக்கி கேள்வி எழுப்புறீங்க. இவர் அது கேட்பாரா, இவர் அது பேசுகிறாரு, இப்படி பேசுகிறாரு, குழந்தை மாரி பேசுகிறாரு, பேச தெரியல, பல்ல விளக்கிட்டு பேசணும். சரி, அவர் பல்லு விளக்குனா நீ போய் பல்லு விளக்கி விட்றியா? இல்லை அவர் இன்னும் வேற யாராவதெல்லாம் பண்ணல, நீ வேணா போய் பண்ணி விட்றியா? ஏன்டா டேய் சாட்டை துரைமுருகன், உனக்கு வந்து உன் கட்சியில் உனக்கு ஒரு கொள்கை கொடுத்துருக்காங்க, கொள்கை பரப்பு செயலாளர்னு சொல்லிட்டு. அந்த கொள்கையை பரப்பு. அப்படி இல்லையா அதை விட்டுட்டு சீமானுக்காக நீ பர்சனலாக சில வேலைகள் பார்த்துட்டு இருக்க. அதுக்காக தான் உன்னை வந்து மஞ்சப்பொடி மாமா பையன் கூட கூப்பிட்றாங்க, ஓகேவா? மஞ்சப்பொடி கதையை கேட்டாலே ஊரே நாரும். ஸோ மாமா பையன் அப்படிங்கிற உனக்கு எதுக்கு அந்த போஸ்டிங் கொடுத்துருக்காங்க? ஸோ சீமானுக்கு மாமா வேலை பார்த்ததுனால தான் உனக்கு அந்த மாமா பையன் அப்படிங்கிற வேலை பொறுப்பே கொடுத்துருக்காங்க. விஜயலட்சுமிக்கும் சீமானுக்கும் நீ வந்து என்ன பண்ண, டீல் பண்ணி மாதம் மாதம் ஐம்பதனாயிரம் காசு கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு டீல் பண்ணி பேசி விட்டதுனால தான் உனக்கு அந்த மாமா பையங்கிற பொறுப்பே கொடுத்துருக்காங்க. ஸோ முதல்ல நீ அந்த பொறுப்பை படுற. நீ எங்கள் கட்சிக்கு வந்து நீ வந்து அட்வைஸ் சொல்கிற அளவுக்கு பெரிய புடிங்கெல்லாம் கிடையாது, ஓகேவா? முதல்ல நீ வந்து ஒரு தொகுதியில் நின்று எம்எல்ஏவை ஜெயிச்சுட்டு எம்பியை ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் அட்வைஸ் பண்ணு. அது போல் உங்கள் கட்சியில் உள்ள தோழர்கள் வந்து என்ன பண்ணுறது, டெபாசிட் வாங்கிட்டு மற்ற கட்சிகளுக்கு நீங்கள் அறிவுரை சொல்லுங்கடா. அதை விட்டுவிட்டு பெரிய அரசியல் ஞானிகள், இந்த கட்சியில் உள்ளவங்கெல்லாம் பெரிய அரசியல் ஞானிகள், தமிழக வெற்றி கழகத்தில் உள்ளவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தெரியாதவர்கள் அப்படிங்கிற ஒரு தோணியில் பேசுகிறீங்க. டேய், நாங்கள்லாம் வந்து ரசிகராக இப்போ தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மற்ற கட்சிகளுக்கு ஓட்டு போட்டவங்க தான். ஸோ அப்போ வந்து எந்த கட்சிக்கு எதனால் ஓட்டு போகிறோம்னு தெரிஞ்சு போட்டவங்க தான். என்னமோ அரசியலே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் சீமான் போல தான் எங்கெல்லாம் பேசுறது, புரியுதா? எங்கள் தளபதி வந்து மூணு நிமிஷம் பேசிட்டார், ரெண்டு நிமிஷம் பேசினார். டே அவர் பேசவே வேணாடா, நாங்கள் ஓட்டு போடுவோம், புரியுதா? அவர் பேசவே வேணாம், நாங்கள் ஓட்டு போடுவோம். உன்னால் என்ன பண்ண முடியும்? சும்மா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் கதை பேச சொல்கிறியா? உங்கள் அண்ணன் சீமான் மாரி கதை பேச சொல்கிறியா? பொய் கதைகளை பேச சொல்கிறியா? இருபத்தெட்டு கிலோ ஆமகறி தின்ன, அஞ்சு கிலோ பன்னியை சுட்டு தின்ன, அதுக்கப்புறம் ஏகே செவன்ட்டி ஃபோர் சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பொய் கதைகளை சொல்லி மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் தற்பெருமை பேசி எங்களை கட்சி வளர்க்க சொல்கிறியா? அந்த ஒரு கேவலத்தனமான வேலையை எங்களுக்கு வேணாம் அப்படிங்கிறது தான் தளபதி அவர்கள் வந்து என்னத்தை சொல்ல வரோம். ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நம்ம என்னத்துக்காக வந்திருக்கோம், எதுக்காக வந்திருக்கோம், மக்கள்கிட்ட போய் நம்ம என்னத்தை சொல்லணும் அப்படிங்கிறத சொல்லிட்டு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சுக்கிறாரு. அது என்னமோ வந்து மூணு மணி நேரம் பேசுகிற, ரெண்டு மூணு நிமிஷம் பேசுகிற, ரெண்டு மூணு நிமிஷம் பேசுறான்னு சொல்லிட்டு இந்த கோமாளி கூட்டங்கள்லாம் உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கு. அவர் பேசுகிறானா கூட நாங்கள் அவருக்கு தான் ஓட்டு போடுவோம் அப்படிங்கிறத இந்த சாட்டை துரைமுருகன் மஞ்சப்பொடி மாமா பயலுக்கு தெரிவிச்சுக்கிறோம். அதே போல் இந்த நாம் தற்கூரி கட்சிகள் வந்து நீங்கள் முதல்ல டெபாசிட் வாங்குறதுக்கு பாருங்கன்னா அதுக்கப்புறம் மற்ற கட்சிகளுக்கு நீங்கள் வந்து அறிவுரை சொல்லலாம். ஒரு தொகுதியில் வந்து டெபாசிட் எப்படி வாங்கணும், ஒரு தொகுதியில் வந்து உங்களுக்கு வார்டு மெம்பர் இருக்கா, I means இந்த பூத் கமிட்டி இருக்கா, எந்த தொகுதியிலாவது எந்த பூத்துலையாவது உங்கள் ஆள் உட்கார்றதுக்கு இடம் இருக்கா? நான் நீங்கள் வந்து மற்ற கட்சிகளுக்கு வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு பெரிய புடுங்கி போல பெரிய அரசியல் ஞானி மாரி வந்து பேசுகிறாங்க. ஒரு சில இந்த இலங்கை தமிழர்கள் அவங்களுக்கு இங்கே ஓட்டும் கிடையாது, ஒரு மண்ணும் கிடையாது. ஆனால் சோசியல் மீடியாவில் வந்து எப்படி பெரிய கம்பு சுற்றுற வேலை பார்க்குறது. இந்த சோசியல் மீடியாவில் கம்பு சுற்றுற ஆள் தமிழக வெற்றி கழகம் கிடையாது. எதாக இருந்தாலும் களத்தில் சந்திப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நீங்களும் எலெக்ஷனில் நிற்க போகிறீங்க, நாங்களும் எலெக்ஷனில் நிற்க போகிறோம். மக்களோட ஆதரவு யாருக்கு இருக்கோ அதை வச்சு நம்ம பேசிப்போம். அதுக்கு முன்னாடி எதுக்கு உட்காந்து எல்லாம் ஒப்பாரி வைக்கிறீங்க அப்படிங்கிறதான் எனக்கு தெரியல. ஸோ கட்சி தலைமையே ஒப்பாரி வைக்கலாம். சீமானே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கே பார்த்தாலும் வந்து தமிழக வெற்றி கழகத்தை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கான். ஸோ அப்போ கட்சி தொண்டர்கள் எப்படி இருப்பாங்க? ஸோ அவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. தலைவன் எவ்வளியோ தொண்டனும் அவ்வழி. அதே மாதிரி சீமானே வந்து எப்படி சொல்கிறது, அவனே வந்து பாலியல் கேஸ் ஒன்று போயிட்டு இருக்கு, அதற்காக முட்டு கொடுத்த இந்த தம்பிகள் வந்து அவங்கள்ட்ட நம்ம என்னத்தை பெருசாக எதிர்பார்க்க முடியும்? பெருசாக எதுவும் எதிர்பார்க்க முடியாது அப்படிங்கிறத இந்த வீடியோ வேலை சொல்லிக்கிறேன். நன்றி. அதே போல் தமிழக வெற்றி கழக தோழர்கள் இந்த வீடியோ பார்த்துருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.